இங்கே இருக்க அந்த குகை இருக்கிறதே தெரியுதுல. ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல திடீர்னு குகை வந்து பூமிக்குள்ளே போகும். உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, இறங்கிறதுக்கு வழியும் இல்லை. என்னன்னா இந்த மாதிரி குகைக்குள்ளே போகும்போது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது, பார்த்து கரெக்டாக போகணும். இங்கே இருக்கியா? கொஞ்சம் தூரம் தான் உள்ளே போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த குகையிலேருந்து தண்ணி இதை ரொம்பி அந்த குகைக்கு போகுது, சரிங்களா? அதனால் இந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணுறாங்களாம், க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை பார்க்கலாம் தான் உள்ளே போயிட்டு இருக்கோம். ரொம்ப தான் ரிஸ்க்கு, உள்ளே இருந்து ஏதாச்சும் ஓடி வந்தால் தான் ப்ராப்ளம். பொறுமையாக பொறுமையாக உள்ளே ஏதாச்சும் இருந்து ஓடி வந்ததுன்னா தான் பிரச்சனை. கல் அப்படியே கொட்டி போயிருக்கு, வவ்வால்கள் நிறைய இருக்குது. கூட கேமரா கூட கிட்ட வா. இங்கேயே பார்க்கலாம் நம்ம. கட்டியிருக்காங்க தெரியுதுங்களா? அடைச்சிருக்காங்க, நிறைய ஓட்டைகளை வந்து அடைச்சிருக்காங்க. வவ்வால்கள் தெரியுதுங்களா? எல்லா இடத்துலையும் வவ்வால்கள் நிறையா இருக்குது. உள்ளே வந்தால் பெருசாக இருக்குது குகை. உள்ளே வந்து வவ்வால்களுடைய எச்சம் நிறையா இருக்குங்க, ஸ்மெல் ஓவராக இருக்குது. இந்த பகுதி கட்டியிருக்காங்க பாருங்கள், கற்களை கொண்டு கட்டியிருக்காங்களா. இங்கேருந்து ஒரு சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது.